வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொம்பு அரக்குப்பா இது பேர். செடியில் வந்து இது வந்து கொம்பில் சின்ன சின்ன கொம்பில் தான் இந்த அரக்கு வந்து உருவாகும். கிட்டத்தட்ட பிசினி மாதிரி தான், ஆனால் இது வந்து அரக்கு மாதிரி இருக்கும். இதை வந்து சுத்தப்படுத்தி தான் நம்ம வந்து வெயிட் லாஸ் பவுடரில் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வெயிட் லாஸ் பவுட்ரு யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்க, குடிச்சிருக்கீங்களா, எப்படி இருக்குது, ஏதாவது கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தயவுசெய்து எல்லாருமே 2 கிலோ 3 கிலோலாம் சொல்கிறீங்க, அந்த மாதிரிலாம் கேட்காதீங்கப்பா. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து 1/4 கிலோ இல்லை அரை கிலோ அப்படி வாங்கி ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். வந்து ரொம்ப வெயிட் லாஸ் வந்து ரொம்ப லேட்டாக தான் இது வந்து கம்மியாகுது. ஏன்னா நீங்கள் கட கட கடன்னு குறையிறதுக்கோசம் நான் செய்யலப்பா. கொஞ்சமாக டயர்ட்னஸ் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக நீங்கள் வந்து ரெடி ஆகிறதுக்கோசம் தான் இந்த வெயிட் லாஸ் பவுடர் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். எனக்கு எப்படி இருக்கோ அதேமாரி தானேப்பா உங்களுக்கும் இருக்கும். அதனால தான் பார்த்து.